நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவை வந்து யாரும் ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்கள். அரசு பள்ளிகளில் ஆசிரியர் இல்லாத ஒரு நிலைமையை இந்த வீடியோ வந்து முழுமையாக எடுத்து காட்டுது. முழுமையாக பாருங்கள் அந்த அவலத்தை.
மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே அரசு பள்ளியில் கடந்த ஒரு வருடமாக ஆசிரியர்களே இல்லாததால் மாணவர்கள் தாங்களாகவே கற்கும் அவல நிலை உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அருப்புக்கோட்டை நரிக்குடி அருகே உள்ள பூம்பிடாகை கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் சுமார் முப்பதற்கும் மேற்பட்ட குழந்தைகள் படித்து வருகின்றனர். கொரோனாவால் கல்வி நிலையங்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருந்த போது இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் உயிரிழந்து விட்டதாக கூறப்படுகிறது. மேலும் அந்த பள்ளியில் பணிபுரிந்த மற்றொரு ஆசிரியரும் ஒரு வருடத்திற்கு மேலாக பள்ளிக்கு வரவில்லை என தெரிகிறது. இருப்பினும் ஆசிரியர் வராவிட்டாலும் கடந்த செப்டம்பர் மாதம் முதல் மாணவர்கள் பள்ளி வருவதை நிறுத்தவில்லை. தாங்களாக மாணவர்கள் கல்வி கற்கும் நிலை தொடர்கிறது. ஆசிரியர்கள் இல்லாமல் பள்ளி செயல்பட்டு வருவதை அறிந்த கிராமத்து பட்டதாரி இளைஞர்கள் சிலர் அவ்வப்போது அந்த பள்ளிக்கு சென்று மாணவர்களுக்கு பாடம் நடத்தி உற்சாகப்படுத்தி வருகின்றனர். அந்த இளைஞர்களும் வராத சமயத்தில் ஐந்தாம் வகுப்பு மாணவிகளை அனைத்து குழந்தைகளுக்கும் பாடம் நடத்தி வருகின்றனர். ஆசிரியர்கள் இல்லாததால் சில குழந்தைகள் பள்ளிக்கு வராமல் ஆடு மேய்க்கவும் வீட்டு வேலைகளை செய்யவும் நிலை உள்ளது. எனவே இந்த பள்ளி குழந்தைகளின் எதிர்காலம் கருதி பூம்பிடாகை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளிக்கு உடனடியாக புதிய ஆசிரியரை நியமிக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பெற்றோரும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை.